சீனாவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் பிரதமர் narendramodi நடத்திய பேச்சுவார்த்தையில் பொருளாதாரம் உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்பட இரு தலைவர்களும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டிற்கு பின்னர் இருவரும் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்போது பொருளாதாரம், நிதி, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து செயல்பட்டு வருவது திருப்தி அளிப்பதாக இருவரும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இந்த உறவுகள் நீடிக்க வேண்டுமென்றும் இரு தலைவர்களும் குறிப்பிட்டனர். பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்தும் குறிப்பாக யுக்ரைன் விவகாரம் குறித்தும் ரஷ்ய அதிபருடன் பிரதமர் narendramodi விவாதித்தார். ரஷ்யா யுக்ரைன் இடையே பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வு காணப்பட வேண்டுமென்றும் இதுவே இந்தியாவின் நிலைப்பாடு என்றும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இந்தியா முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். வரும் காலங்களில் இரு நாடுகளுக்கு இடையே மேலும் உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இரு தலைவர்களும் விவாதித்தனர். இதனைத் தொடர்ந்து ஜப்பான், சீனா நாடுகளின் பயணத்தை முடித்துக் கொண்டு தாயகம் புறப்பட்டார். ஜம்மு காஷ்மீரில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட கனமழை மற்றும் வெள்ளப் பகுதிகளை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஜம்மு காஷ்மீரில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாக மாறின. குறிப்பாக மேக வெடிப்பு காரணமாக ஏற்பட்ட மழையால் பலர் உயிரிழந்தனர். இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர் சென்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மேகவெடிப்பு மற்றும் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பாதிக்கப்பட்ட மக்களையும் அவர் சந்தித்து ஆறுதல் கூறினார். ஜம்மு காஷ்மீருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்றும் அமித்ஷா உறுதியளித்தார். கல்வித்துறையில் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சிலின் அறுபத்தி ஐந்தாவது நிறுவன நாள் விழா இன்று தில்லியில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் மாணவர்களின் முன்னேற்றத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கியிருப்பதாக குறிப்பிட்டார். இனிவரும் காலங்களிலும் இந்த கவுன்சில் சிறந்த முறையில் செயல்பட்டு மாணவர்களின் அறிவுக்கண்ணை திறக்கும் என்றும் கூறினார். கல்வித்துறையில் உலகிற்கே வழிகாட்டும் வகையில் இந்தியா மாறும் என்றும் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நம்பிக்கை தெரிவித்தார். ஆகஸ்ட் மாத ஜிஎஸ்டி வருவாய் ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று பதினைந்து கோடி ரூபாய் வசூலானதாக நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் வசூலானதாக தெரிவித்துள்ளது. தற்போது இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று பதினைந்து கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வசூல் செய்யப்பட்டிருப்பதாகவும் இது கடந்த ஆண்டை விட ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் கூடுதல் என்றும் மத்திய நிதியமைச்சகம் கூறியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் கனமழையால் பல்வேறு மாவட்டங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. அம்மாநிலத்தின் அமிர்தசரஸ், குர்தாஸ்பூர், ஃபெரோஸ்பூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்த கனமழை மக்களின் இயல்பு வாழ்க்கையை முடக்கி வைத்துள்ளது. மார்க்கண்டா உள்ளிட்ட ஆறுகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் கரையோரத்தில் வசிக்கும் மக்கள் உடனடியாக பாதுகாப்பான பகுதிக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். தொடர்ந்து பெய்து வரும் மழையால் பல கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கனமழையால் மூன்று லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதுடன் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கனமழையால் கால்நடைகளும் உயிரிழந்துள்ளன. இந்நிலையில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு பஞ்சாபில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளது. தெலங்கானா மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு நகராட்சி மற்றும் பஞ்சாயத்து அமைப்புகளில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் இடஒதுக்கீடு செய்யும் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தில் இந்த மசோதா இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. குரல் வாக்கெடுப்பு மூலம் மசோதா நிறைவேற்றப்பட்டதாகவும் எனினும் பி ஆர் எஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மசோதா ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு முதலீட்டாளர்களை அழைத்து வாருங்கள் என ஜெர்மனி வாழ் தமிழர்களிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஒருவார பயணமாக ஸ்டாலின் ஜெர்மன் மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு சென்றுள்ளார். ஜெர்மனி சென்ற முதலமைச்சருக்கு அங்கு வாழும் தமிழர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனிடையே உயர் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்திற்கு முதலீட்டாளர்களை அழைத்து வாருங்கள் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறையவில்லை என மாநில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருக்கிறார். சென்னை கிண்டியில் கல்லூரி களப்பயணம் என்ற திட்டத்தினை அவர் இன்று தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் இந்த திட்டத்தை அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக கூறினார். பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை சுமத்திய குற்றச்சாட்டிற்கு பதிலளித்த அவர் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை குறையவில்லை என்றும் சரியான தகவல்கள் இல்லாமல் அண்ணாமலை பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தியிருப்பதாகவும் கூறினார்.